கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய வழிதா வழிகாட்டின்படி ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அருமை சகோதரர் ராஜகோபால், மரியண்ணன், சஃபுதீன், ஜாகிர் ஹுசைன், கேத்தரின் போன்ற முக்கியமான பொறுப்பாளர்கள் இவர்களெல்லாம் கூட்டி சேர்ந்து ஒன்றியம், நகரம், கிளை வரை உள்ள அத்துணை தொண்டர்களும் இன்று ஒன்று கூடி இந்த S I R, இந்த சிறப்பு திருத்த பதிவு, இதில் வந்து எவ்வளவு பாதிப்பு இருக்குங்கிறது நேற்றைய முன்தினம் எங்களுடைய தலைவர் காணொலி மூலமாக எடுத்துரைத்தார். அதாவது ஏழை மக்கள் வந்து பாதிக்கப்படுறது ஏழை மக்கள் தான். அந்த ஃபார்ம் அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு ஒரு ஃபார்ம் கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இதை ஃபில்அப் பண்ணி அதை கொடுக்கும்போது இன்னைய நிலை வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு இல்லை. ஓட்டை டெலிட் பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு S I R நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லி பப்ளிக் டொமைனில் உங்களுக்கு பத்திரிக்காரங்களுக்கு நல்லா தெரியும். பப்ளிக் டொமைனில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் கமிஷன் போடுவாங்க. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் முன்னாள் தேர்தல் அதிகாரி கோபால்சாமி அவர். அவரெல்லாம் இருக்கும்போது முதல்ல பப்ளிக்கில் போடுவாங்க. அவங்க கருத்து கேட்பாங்க, மக்களுடைய கருத்தை கேட்டுட்டு அதுக்கு பிறகு அதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் மாநில அரசு மாநில அதிகாரிகளை அழைத்து பேசி, தேசிய அளவில் உள்ள அதிகாரிகளை அழைத்து பேசி இதை எப்படி பண்ணுறது, இதனுடைய லீகல் ஃபார்மாலிட்டிஸ் என்ன, இது என்னுடைய இதனுடைய இன்ட்ரிகசிஸ் என்ன, இது என்னென்ன சிக்கல் வரும், இது பொதுமக்களுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு செஞ்சு செய்கிறது தான் வழக்கம். ஆனால் இப்போது S I R திடீர்னு செய்யணும் ஒரு மாதத்துக்குள்ள ஆறு கோடி முப்பத்த முப்பத்தாறு லட்சம் வாக்காளர் இருக்காங்க. இன்னும் புது வாக்காளர் வேறு இருக்காங்க. இத்தனை பேரையும் நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்மளால அது செய்ய முடியுமா? ஒரு ஆஃபீஸரை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அதுக்குன்னே டெபிட் பண்ணால் கூட ஒன்றுன்ற முடியாது. ஆனால் இப்போ டீச்சரை போட்டிருக்காங்க, வில்லேஜ் ஆஃபீஸரை போட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் அஞ்சு மணிக்கு மேலே தான் வராங்க. அதுலேயும் கொடுமை என்னன்னா, ஆஃபீஸர் தான் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு ஆளுங்கட்சியுடைய டீமுக்கு திமுக காரங்க கூடயே போகிறாங்க. ஒரு சிலர் நீங்கள் வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, அந்த பிஎல்ஓ பிஎல்ஏ இல்லை, அந்த பிஎல்ஓ ஆஃபீஸரே இல்லை, திமுக காரங்க தான் அந்த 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 ஃபார்மெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து மக்களுக்கு அது தடங்கள் இன்றி கிடைக்கும்? அப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ள இவ்வளவு சிக்கலையும் சந்திச்சு இந்த ஃபார்மை வாங்கிட்டு போய் இதை எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு தெரியாமல் கிராமத்தில் உள்ள ஏழைகள், அன்றாடம் கட்சிகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? நீங்கள் உங்கள் உங்களுக்கே நீங்கள் பத்திரிக்கையாளரே வாங்கி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராசஸை ஒரு மாதத்தில் பண்ணுங்க. நீங்கள் பண்ண வேணாம்னு நாங்கள் சொல்லலை, போதிய அவகாசம் இல்லை, காலம் பத்தாது. இருபத்தி ஆறு தேர்தல் வச்சுக்கிட்டு இப்போ ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் பண்ணிட்டு இன்னைக்கு எனக்கு ஓட்டு இல்லை, நாளைக்கு டோ ஓட்ட ஓட்டர்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க, நாளைக்கு நான் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதை அக்செப்ட் ஆனால் தான் எனக்கு ஓட்டு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நிச்சயமற்ற தன்மை மக்களிடத்தில் இருக்கிறது, வாக்காளர் மத்தியிலே இருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு உரிமை, அரசு இந்தியில அரசமைப்பு சட்டம் ஒரு வாக்குறு ஒரு உரிமை கொடுத்துருக்கிறது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை தொட்டு பார்ப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றுதான் உச்சநீதிமன்றம் பல வ வழக்குகளில் சொல்லியிருக்கிறது. பேசிக் ஸ்ட்ரக்சர், பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நீங்கள் தொடக்கூடாது. நீங்கள் என்ன வேணாலும் சட்டத்தை அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க, நிறைவேற்றுங்க, தீர்மானம் போடுங்க, எது வேணாலும் பண்ணுங்க, ஆனால் அந்த அடிப்படை உரிமையை பாதிக்காமல் இருக்கணும். அப்போ நமக்கு அடிப்படை உரிமை பத்தொம்போதுல என்ன சொல்லுது? நமக்கு வாக்குரிமை இருக்குது. அந்த வாக்குரிமையை நம்ம நம்ம நமக்கு இருக்கும்போது நம்மளை கேட்காமலே நம்முடைய வாக்குரிமையை எப்படி நீக்க முடியும்? இன்றைய பொருளில் எல்லாருக்குமே, உங்களுக்கு தான் எல்லாருக்குமே தான் வாக்கு கிடையாது. இன்னைய நிலைமை இந்த இந்த நிமிஷத்தில் இந்தியாவில் உள்ள யார், இந்த தமிழ்நாட்டில் உள்ள யாருக்குமே வாக்கு கிடையாது. இனி அதை நம்ம பார்த்து அதை கொடுத்து அந்த அந்த அப்ளிகேஷனை வாங்கி அவங்க ப்ராசஸ் பண்ணி அது வந்து அக்செப்ட் பண்ணால் தான் நமக்கு வா ஓட்டு.
இந்த நிலையில் சாமானிய மக்களுக்கு உதவி பண்ணதுக்கு தவெக எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்கா?
இதுக்கு தான் இதுக்கு தான் எங்களுடைய தலைவர் நேற்று நீங்கள் வந்து அதுவும் இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்கெல்லாம் இளைஞர்களாக இருக்கீங்களே, உங்களுடைய தான் பாதிக்கப்படும், அந்த ஓட்டெல்லாம் தாவேக்காக வர ஓட்டு. ஆகையினால் இங்கே எல்லாரும் போய் கூட போய் பயப்படாமல் அந்த அதிகாரிகள் இடத்துக்கு இந்த ஃபார்முகளுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த ஃபார்மை வாங்கி அந்த மக்களுக்கு அதை எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து, அதே மாதிரி இந்த ஆன்லைனில் எப்படி ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க கூடயே இருக்கணும். இந்த ஒரு மாதமாக அந்த இந்த ப்ராசஸ் முடிய வரைக்கும் கூடயே இருந்தால் தான் நம்ம ஓட்டை நம்ம தக்க வைக்க முடியுங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை எடுத்து சொல்லியிருக்காரு. இதை நாங்கள் தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்களிலிருந்து, தோழர்களிலிருந்து, நிர்வ மாவட்ட நிர்வாகிகளிலிருந்து, பேரூராட்சி நிர்வாகிகளிலிருந்து மாநில நிர்வாகி வரைக்கும் இந்த பணியை செய்கிறோம். இதை செஞ்சால்தான் இதை நீங்கள் பத்திரிகைக்காரங்களாம், ஊடக நபர்கள்லாம் இதெல்லாம் எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி இது இந்த நேஷ்னல் நியூஸ் ஆகணும். அதாவது வந்து இவ்வளவு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கக்கூடாது ஒரு மக்களுக்கு. நம்ம வேலைக்கு போவோமா, குழந்தைகளை படிக்க வைக்குமா, ஸ்கூலுக்கு போவோமா, இந்த வேலையை பார்ப்போமா, ஓட்டு போடுவோமா, இவ்வளவு சிக்கலை வச்சுக்கிட்டு இந்த ப்ராசஸ் பண்ணுறது வந்து ஒரு வேலைப்பளு ஜாஸ்தி. நீங்கள் மாற்ற நீங்கள் தேர்தல் திருந்த சீர்திருத்தம் பண்ணுங்க வேணான்னு யாரும் சொல்லலை. நீங்கள் போலி வாக்காளர் நீக்குங்க, த தவறு இல்லை. அதே மாதிரி எக்ஸஸ் ஓட்டு போடணும் நீக்குங்க, தவறு இல்லை. ஆனால் அது முறைப்படுத்தி போ போதிய அவகாசம் கொடுத்து செஞ்சிருக்கணும். அது செய்யலைங்கிறதா இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய எங்களுடைய இது. அதனால தான் நீங்கள் எதுக்குறோம், நீங்கள் இதை ப்ரொசஸ் பண்ணணும். எங்களுடைய கவலையெல்லாம், எங்களுடைய த தவறுடைய த தலைவருடைய கவலையெல்லாம் தமிழக மக்களுடைய இதுவரை வாக்களித்த மக்கள் நியாயமாக நியாயமாக சட்டப்பூர்வமாக வாக்களித்த மக்களுடைய வாக்குகள் சிதறக்கூடாது, தவறக்கூடாது ஒன்று. அதே மாதிரி புதிய வாக்காளர்களை அத்தனை பேரையும் சட்டத்திற்கு உட்பட்டு அந்த வரம்புக்கு உட்பட்ட அந்த வாக்காளர்களை ஒரு ஓட்டு கூட விடாமல் நீங்கள் பதிவு செய்து அவர்களுக்கு வாக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்ற இரண்டு இரண்டு விஷயத்தில் நாங்கள் முனைப்போடு இருக்கிறோம். இதைத்தான் நாங்கள் எடுத்து முன்வைக்கிறோம்.
சார், நீங்க வாக்காளர்களுக்கு கூடயே இருந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்க தலைவர் சொல்லிருக்காரு. இதைத்தானே திமுகவும் செய்யறாங்க. வாக்காளர் கூட இருந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கு பண்றாங்க. இதுல என்ன முறைகேடு பண்றாங்க?
நீங்க செய்யலாம், திமுக இல்ல நீங்க இல்ல யார் வேணா கூட போகலாம். நீங்க அசிஸ்ட் தான் பண்ணணும், இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. அதாவது ஃபார்ம் பூரா நீங்க வச்சுதான் அவனை கொடுக்க மாட்டேன், அது செய்யக்கூடாது. நீங்க அசிஸ்ட் பண்ண தாராளமாக போங்க, எல்லாரும் போகலாம். சோசியல் இருக்க ஒர்க்கரோட போகலாம், பிரஸ்காரங்க கூட போகலாம். உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம். ஏமா அதை எப்படி ஃபில்அப் பண்ணுமா, இதை வாங்கிட்டு வந்து கொடுமா சொல்லலாம், தப்பு இல்லை. அது ஒரு அதிகாரிக்கு சப்போர்ட் பண்ணுறதுல நமக்கு வந்து ஒரு அது ஒரு பொதுநல பொதுநலம் கலந்த வேலை, அந்த வேலையை செய்யலாம்.
இல்ல அப்படி எதுவும் களத்தில் களத்தில் நீங்க பாத்துருக்கீங்களா?
ஆ பார்த்ததுனால தான் இது. இத்தனை யூடியூப்ல எத்தனை பார்க்குறீங்க நீங்கள்? எத்தனை யூடியூப்ல பார்க்குறீங்க?
தவெக பார்த்து புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் பார்த்துருவோம், நாங்கள் பார்க்க அது சொல்லுங்க. அதுதான் என் தலைவர் சொல்கிறார். இப்படி பார்த்துட்டு கொடுக்குறதுனால தான்.